வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த 2 நாட்களில் தங்கத்தோட விலை 15,600 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. இன்னைக்கு வந்து மீண்டும் சரிஞ்சிருக்கு. காலை நேரத்தில் சரிஞ்சது மட்டுமல்ல, மேலும் கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலை காலை நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா 104 ரூபாய் வந்தது ஒரு கிராம். இன்னைக்கு 1 ரூபாய் விலை சரிஞ்சு 103 ரூபாவாக இருக்கு. 8 கிராம் 800 ரூபாவாக காணப்பட்டது. 8 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு 824 ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 1000 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னா 90,000லேருந்து 96,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது, இதே வேளையில் 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 7,947 இருந்தது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7,946 காணப்படுது. காலையில் மிக சிறிய சரிவு வந்தாலும் மேலும் இன்னைக்கு அதிரடியான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,576 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 63,568 காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 63,000 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு 56,000லேருந்து 58,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே போல 22 தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரியுங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஒரு கிராம் 7,285 இருந்தது. 1 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை நம்மளுக்கு சரிஞ்சு 7,284 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,280 காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 8 ரூபாய் விலை சரிஞ்சு 58,272 காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52,650லேருந்து அதிகபட்சமாக 55,050 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன் ஏன் கொடுத்துருக்காங்க, அதுக்கான காரணங்கள் நம்ம வந்து இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே வீடியோவில் பார்த்துருப்போம், அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை பெற்றுள்ளது. அது ஒரு காரணமாக பார்க்கப்பட்டாலும் அது மட்டும் இல்லாமல் மேலும் சில முக்கியமான காரணிகளும் இருக்கு. அந்த காரணிகளை பற்றி நம்ம வந்து ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். இந்திய பங்குச்சந்தை 81,600 புள்ளிகளில் காணப்படுகிறது. இன்று காலை நிலவரத்தில் மீண்டும் நமக்கு 150 புள்ளிகள் அதனுடைய ஏற்றத்தில் காணப்படும் காரணத்தால் இதை சார்ந்த தங்கம் மட்டுமல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இன்று நமக்கு இந்திய பங்குச்சந்தை உயர்ந்திருக்கும் வேளையில் அதே வேளையில் மேலும் இது உயர்ந்து இந்த வாரத்தை பொறுத்தவரை 82,500 புள்ளிகள் குறைந்தபட்சமாகும், அதிகபட்சமாக 84,500 புள்ளிகள் வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை இரண்டையும் சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் இந்த வாரத்தின் முதல் பகுதியில் தங்கத்தின் விலை அதிரடியான ஏற்றத்தை கண்டதால் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை அது ஊக்குவிக்கும் விதமாக அமைந்தது.